ஜா என்ன பண்ற, வேமாவா? அது ஒரு மணிக்கே போன் அடிச்சு சீக்கிரம் வாங்கன்னு சொன்னிச்சு. மணி ஆச்சு மூணு மணி. வரியா இல்லையா அப்பா நீ?
வந்துட்டே இருக்கு இந்த ரோஸ் வச்சு. மூணு மணி ஆனா என்ன, இப்ப சாப்பிட்டாதான் நைட்டுக்கு சாப்பிட வேணாம், ஃபுல்லா இருக்கும். வாங்க.
அப்ப அம்மாவுக்கும் சேர்த்து வாங்கிட்டு போயிடலாமா?
ஆமா வாங்கிட்டு போயிடலாம்.
இங்க பாத்தியா எங்க அக்கா சமைச்ச வாசனைக்கு எப்படி நாய் மயங்கி கிடக்குன்னு.
சரி சரி, புகழ்ந்தது போதும், கூப்பிடுங்க.
அக்கா
தம்பி என்னப்பா ஏப்பா இவ்வளவு லேட்டு?
ஏன் ஏன் எத்தனை போனு நேத்துல இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏ என்னடா ஊர்ல இருந்து வந்து விருந்து வைக்கலன்னா நல்லாவாடா இருக்கும்? அதுவும் அக்கா பக்கத்துல இருக்கே. இந்த அருக்க வீட்டுல இருந்து இவ்வளவு நேரமா கிளம்ப, இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
இழுவ வலுவா இருக்கு.
இப்படிதான் கிளம்ப வேலை இருக்காதா வீட்டுல? பாத்துட்டு தானே வரணும்.
உங்களைட்டு நானும் சாப்பிடாம இருக்கிறேன்.
சரி சரி.
சரி சரி, என்ன நல்ல விருந்தா என்ன?
அப்புறம் தம்பிக்கு விருந்து வைக்காம இருப்பேனா என்னப்பா?
சரி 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 சரி.
சரி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பாயெல்லாம் விரிச்சு போட்டிருக்கேன், உட்காருங்க. ரெண்டு பேரும் உட்காருங்க தா.
என்ன வீட்டுக்குள்ள போகாம இங்கனே உட்கார வைக்கிற?
ஏ ஒரே புழுக்கமுடா தம்பி, இதுனா நல்லா காத்தோட்டம் வரும் பாத்தியா?
சரி நீ சொன்னா எதா இருந்தாலும் கேட்ட வேண்டியதான்.
சரி ஆஹ் சரி சரி உட்காருங்க. நல்லா அடக்கம் சுருக்கமா உட்காருங்க. சாகாசமா விரிச்சு உட்காருங்கப்பா.
உங்க அக்கா உள்ள ஃபேன் லைட் போட்டா கரண்ட் பிளேயர்னு எப்படி ஐடியா பண்ணி வெளில உட்கார வச்சிருக்காங்க.
எங்க அக்கா சொன்னா ஒரு காரணத்தோட தான் சொல்லும்.
அதுதான் அதுதான் காரணம்.
தம்பி தண்ணி குடி.
என்னக்கா தண்ணிய கொண்டு வர்ற?
என்னப்பா வந்தவங்களுக்கு முதல்ல தண்ணி கொடுக்கணும், அதுதானே நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
சரி சரி.
குடிப்பா.
ம்
கம்மியா குடிங்க. அப்புறம் நம்மள நம்பி விருந்து வச்சிருக்காங்க, எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, வேஸ்ட் ஆயிராது, சாப்பிடணும்ல.
அப்படிங்கிறியா?
வைங்க. எப்படி வருமா?
வரும் வரும்.
தம்பி இது குடிப்பா.
ஐயா நீ ஏன் இவ்வளவு பதற? நான் தானே வந்திருக்கேன்.
இல்லப்பா இருந்தாலும் பசியோட இருப்பீங்க பிள்ளைங்க.
என்ன அவசரப்படாம ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு வாக்கா. ஏன்?
சரிப்பா சரிப்பா. இந்தாங்க தண்ணி தெளிச்சுக்கிறீங்களா?
ம் நான் தெளிச்சுக்கிறேன். ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு வா, பொறுமையா எடுத்துட்டு வா.
தொளிங்கப்பா தொளிங்கப்பா.
அப்புறம் இங்க ஆனா பக்கத்து வீடு தானே, பொறுமையா போய்க்கிறோம்.
ஆஹ் சரிப்பா. ஆஹ் சரிப்பா சரிப்பா.
இலைய நல்லா கழுவிக்க. பெரிய இலைய என்கிட்ட கொடு. இந்த சின்ன இலைய நீ வச்சுக்க.
ஏன்
நான் கூட பிறந்தவன் இல்லையா, கூட குறைய வைக்கும். பல்லு வதக்குன்னு சாப்பிடணுமா இல்லையா?
ஆஹா.
சப்பா
என்னக்கா ஊறுகாயில இருந்து ஆரம்பிக்கிற?
சம்பிரதாயம் படி வச்சிருப்பாங்க, அதை எடுத்துட்டு வர்றாங்க.
முத உப்பு தானே வைப்பாங்க.
அடிச்சுக்காதீங்க தம்பியலா, வந்துட்டேன். இங்கதான் கொண்டாந்துட்டேனா. இந்தாங்கப்பா.
கொஞ்சமா வைங்க. போதும் போதும்.
கொஞ்சம் கொஞ்சமா தான் வைப்பேன் தம்பி.
சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
மொ மொத்தமா நிறைய அடி வச்சனா மூஞ்சில அடிச்சிருச்சுன்னு சொல்லுவேன்.
ம்
அதனால அக்கா கொஞ்சமா வைக்கிறேப்பா.
போதும், கொஞ்சமா வைக்கா.
ஆஹ் சரிப்பா சரிப்பா சாப்பிடு.
அதுக்குன்னு என்ன இவ்வளோ கொஞ்சமா வச்சிருக்க? ஆ போதும்.
என்ன விருந்து நீங்க ரசத்தை ஊத்திட்டு போறாங்க உங்க அக்கா.
செரிமானம் ஆகணுமா இல்லையா? அதனால முன்னாடியே ரசத்தை ஊத்திட்டு எல்லாம் போய் எடுத்துட்டு வர போயிருக்கு. இந்த பாத்தியா, வடச்சட்டியில எங்க அக்கா வறுத்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்தா இங்க வைக்கா.
என்ன என்ன வைக்கிறப்ப வைக்கிறப்ப பறக்காதடி சாமி. இன்னும் சாப்பிடாம வச்சிருக்கியே, வல்லு வதக்குன்னு எப்ப சாப்பிட? சாப்பிடுங்க. இந்தாங்க, நல்லா வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு வதக்கி வச்சிருக்கேன், நல்லா அடிச்சு விடுங்க, சாப்பிடுங்க.
தலைக்கறி நல்லா மென்னு சாப்பிடுங்க. சாப்பாடு வைக்கவா?
வேண்டாம், எனக்கு தான் ரசம் இறங்காதுன்னு தெரியும்ல.
ஒழுங்கா இங்கேயே சாப்பிட்டுருங்க எல்லாத்தையும். எங்க வீட்டுல எல்லாம் ஒரு சாப்பாடும் இல்ல. ரசமா இருந்தாலும் சரி, இன்னும் கொஞ்சம் போடுறேன், சாப்பிட்டு எந்திரிங்க.
போதும்பா, இதுவே எனக்கு போதும்.
ஆத்தி, என்ன இப்படி இலைய பொசுக்குன்னு மடக்கி விட்டியே?
இதுக்கு தானே இவ்வளவு நேரம் உள்ள நின்னீங்க.
என்ன தம்பி வயிறு நிறைச்சு சாப்பிட்டுக்கிட்டியா?
நல்லா ஃபுல்லா நிறைஞ்சிருச்சுக்கா.
ஃபுல்லா நிறைஞ்சிருச்சா? சரி சரி, எந்திரிச்சு இந்த அப்படி போய் கை கழுவுங்க. தண்ணி மோந்து கழுகாதீங்க, நான் மோந்த தர்றேன், கஷ்டப்படக்கூடாது.
சரி,
எந்திரிங்க, போங்க போங்க.
வெத்தலை வாக்கு இருக்கா?
வச்சிருக்கேப்பா.
சரி, போட்ட விருந்து போ
தம்பிக்கு வெத்தலை வாக்கு இல்லாம இருப்புமா? நான் பீடாவே வாங்கி வச்சிருக்கேன் சாமி. கையை கழுவிட்டு வந்து இப்படி கோலாயில உட்காருங்க.
சாப்பிட்ட விருந்துக்கு வெத்தலை வாக்கு கண்டிப்பா போட்டே ஆகணும்.
ஆமாப்பா தம்பி இருப்பா, வெத்தலை வாக்கு வாங்க மருமையை நான் விடுறேன், வெத்தலை வாக்கு வாங்கிட்டு வரட்டு, சத்த போட்டுட்டு போங்க.
நீ போட்ட விருந்துக்கு வெத்தலையெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்ன சரி இரு, அம்மா கொஞ்சம் தூக்கு பாத்திரத்துல ஊத்தி தரவா, கொண்டுட்டு போறீங்களாத்தா?
அங்க வச்சிருக்கிறது நேத்து வச்சது ரசந்தே, அது நல்லாதான் இருக்குது, இருந்துட்டு போகுது.
இருக்குதா?
ஆமா, போயிட்டு வர்றோம்.
ஆஹ் சரி. இங்க பாரு, அம்மா கேட்டுச்சுன்னா அக்கா வாழையில போட்டுதே விருந்து வச்சுச்சுன்னு சொல்லணும்.
ம் சரி சரி.
ஆஹ் நீ இப்படி அமைதியாவே பேசக்கூடாது எல்லா இடத்துலயும்.
ஆ, நாளைக்கு அம்மா வர சொல்கிறேன், அம்மாவுக்கு இதே மாதிரி விருந்து போட்டு விட்ரு.
ஆஹ் சரிப்பா, சரி வர சொல்லு.
சரி
சரி வர்றோம்.
ஆஹ் சரி, பாத்து போங்க, மழை வர்ற மாதிரி இருக்கு, பாத்து போங்க.
சரி சரி, நாங்கள் இந்தா தானே இருக்கு, ரெண்டு ஸ்டெப்பு வச்சா வீடு, நாங்கள் போயிடுறோம்.
சரி போயிட்டு வாப்பா. அப்பா கூட பிறந்தவனுக்கு விருந்து வைக்கலேன்னு மனசு கிடந்து பாடா பட்டுச்சு. இவனை கூப்பிட்டு விருந்து வச்சு அனுப்புனதுக்கு அப்புறம் தான் திருப்தியா இருக்கு. இனி எவ்வளவு நாக்குல பல்லு போட்டு பேசட்டும், விருந்து வைக்கல பிறந்தவனை கூப்பிட்டு ஒரு நாள் ஒரு பொழுது சோறு போட்டிருப்பியான்னு கேட்கட்டும். கேட்டவளுகளை இழுத்து வச்சு அறுத்து போடுறேன் நாக்க. எங்க ஆத்தாவும் அடிக்கடி சொல்லுவா, ஒரு நாள் ஒரு பொழுது உன் தம்பியை கூட்டிட்டு போய் சோறு ஓட்டியான்னு. இன்னும் சொல்லுமா எங்க ஆத்தா? சொல்லாது. நெல்லு விளைஞ்ச உடனே போய் நாலு முட்டை நெல்லை தூக்கிக்கிட்டு வந்துடணும்.